தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தில் ஏற்பட்ட புதிய பிரச்சனை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தில் ஒரு புதிய பிரச்சனை தோன்றியுள்ளது. அதனால் விஜய் அதிர்ச்சி அடைந்துள்ளார். பொதுவாகவே ஒரு சில நாட்களுக்காக நாட்கள் முன்னதாக தமிழக வெற்றி கழகத்தில் பதவிகள் பணம் வாங்கி கொண்டு நிரப்பப்படுகின்றன என்ற புகார் எழுந்தது. விஜய் கவனத்திற்கு சென்றது. விஜய் விசாரித்து வருகிறார். இந்த சூழ்நிலையில் புதியதாக ஒரு பிரச்சனை எழுந்துள்ளது. கோபிச்செட்டிப்பாளையத்தை சார்ந்தவர், ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தை சார்ந்தவர் ஆனந்தகுமார். இவர் நகர தலைவராகவும் கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற பொறுப்பாளர் பொறுப்பாளராகவும் விஜய் மக்கள் இயக்கத்தில் பதவி வகித்தார். தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தில் பயணித்து வந்தார். ஈரோடு மாவட்டம் மூன்றாக பிரிக்கப்பட்டது. இவர் மாவட்ட செயலாளர் பதவிக்கு விண்ணப்பித்திருந்தார். ஆனால் இவரை சாதி பார்த்து இவருக்கு மாவட்ட செயலாளர் பதவி வழங்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. அவர் வெளிப்படையாகவே இதை குறிப்பிட்டுள்ளார். தனக்கு சாதி பார்த்து மாவட்ட செயலாளர் பதவி வழங்க மறுத்துவிட்டனர். மாவட்ட செயலாளர் பதவி கொடுத்தால் கொடுங்கள், மற்ற எந்த பதவியும் வேண்டாம் என்று தான் கடிதம் எழுதி அனுப்பிவிட்டதாக தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றி கழகத்தில் சாதி பார்த்து பதவிகள் வழங்கப்படுகின்றன, இது தனக்கு பிடித்தமில்லை என்று கூறி தமிழக வெற்றி கழகத்திலிருந்து இன்றைய தினம் விலகியுள்ளார். இது விஜய்க்கு தகவல் தெரிய வர விஜய் அதிர்ச்சி அடைந்துள்ளார். தமிழக வெற்றி கழகத்தில் சாதி பார்த்து பதவிகள் வழங்கப்படுவது அதிர்ச்சி அளிக்கிறது. அதை ஆரம்பத்திலேயே சரி செய்து கொள்ள வேண்டும். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு வரு கொண்டு வருகிறோம். தமிழக வெற்றி கழகத்தில் சாதி பார்த்து பதவிகள் வழங்கப்படுவதாக புகார்கள் வருகின்றன. இந்த பிரச்சனையை விஜய் அவர்கள் ஆரம்பத்திலேயே முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும். இதற்கு காரணமானவர்களை கட்சியிலிருந்து அதிரடியாக நீக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.